சிலுவைக்கு கூட்டிட்டு போகும்போது அவரை கன்னத்துல அறைந்தார்கள். அப்போ நம்ம அவர் வந்து என்ன பண்ணல, திரும்ப அவங்கள அடிக்கல, திரும்ப ஏன் எதற்குன்னு கேள்வி கேட்கல. அவர் அமைதியா இருந்தாரு. கன்னத்துல அறைந்தாங்க, முகத்துல துப்புனாங்க, தலையில கொட்டுனாங்க, எவ்வளோ அவரை கேவலப்படுத்தி அவமானப்படுத்தினாங்க. ஆனாலும் எல்லாவற்றையும் அவர் சகித்து கொண்டு பொறுமையோடு இருந்தார். எதுக்காக? அவர் நம்ம மேல வச்ச அன்பினால. எதுக்காக அவர் எல்லாத்தையும் சகித்தார்? நம்ம மேல வச்ச அன்புனால மட்டும்தான். அப்போ நம்மள ஒரு கன்னத்துல அடிச்சா மறு கன்னத்தையும் திருப்பி கொடுன்னு சொல்றாருன்னு சொன்னா, அப்போ நம்ம யார் மேல அன்பா இருக்கணும்? நம்ம மேல ஒருத்தர் அன்பா இருந்து நமக்காக சிலுவையில போனார்ல, அவருடைய அன்பை நினைவு கூர்ந்து, சரி நீ என்ன அடிச்சியா, இன்னொரு கன்னத்துலயும் அடிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போயிடணும். அவன் வந்து அவனே நொந்துடுவான், என்னடா இவன் ஒரு கன்னத்துல அரைஞ்சா இன்னொரு கன்னத்தையும் காட்டுறானேன்னு சொல்லி அவன் நொந்து போய் திரும்ப.